அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. ப. குப்பன். வணக்கம். இன்று என் சிதறல் வாங்குவோம் நாலடி. சான்றோர் பெருமக்களே, நாலடியாரில் இன்றும் ஈகை என்ற தலைப்பில் ஒரு நல்ல பாடல். இம்மி அரிசி துணையானும் வைகலும் நும்முள் இயைவ கொடுத்து உண்மின் உம்மை கொடாதவர் என்பர் குண்டு நீர் வையத்து அடா அடுப்பினவர். நாலடியார். சான்றோர் பெருமக்களே, ஆழமான கடலால் சூழப்பட்ட இந்த உலகில் சமைக்காத அடுப்பினை உடையவர்களை முற்பிறப்பில் பிறர்க்கு கொடுக்காதவர் என்று சொல்வர். இன்னைக்கு அடுப்பில் சமைப்பதற்கு ஒன்றும் இல்லை. என்ன காரணமாக? போன பிறவியில் அவன் யாருக்கும் கொடுக்காதவனா. அப்போது இன்று சமைக்காத அடுப்பினை உடையவர்கள் யாரா? முற்பிறப்பில் பிறர்க்கு கொடுக்காதவர்கள் தானா அவங்க. அப்போது முற்பிறப்பில் கொடுக்கலன்னா இன்றைக்கு அடுப்பில் சமைப்பதற்கு எந்த உணவுப் பொருளும் இருக்காது. அதனால் அதனால் மிக சிறிய அரிசியின் அளவாவது நாம் பிறருக்கு நாள்தோறும் நம்மால் முடிந்த அளவிற்கு கொடுத்து உண்ண வேண்டும். ஆக கொஞ்சமாவது கொடுக்கணுமா? அதுக்கு சொல்கிறார் நாலடியார், சிறிய அரிசியின் அளவாவது பிறருக்கு கொடுத்து, அதுவும் எப்போ நாள்தோறும் கொடுத்து, முடிந்தவ முடிந்தவெல்லாம் கொடுத்து, எவ்வளோ முடியுமோ அவ்வளோ கொடுத்து, தினந்தோறும் கொடுத்து நாம் உண்ண வேண்டும். அதனால் பிறருக்கு கொடுப்பது தான் சிறந்தது. நாலடியார். சின்ன அரிசியின் அளவாவதுன்னு சொன்னார் நாலடியார். அருணகிரிநாதர் சொல்லுவார், நொய்யிற் பிள அளவேனும் பகிர்மின்கள். அரிசியில் பாதி நொய், அந்த நொய்யில் பிளவு அவ்வளவாவது கொடுப்பா. நொய்யிற் பிளவளவேனும் பகிர்மின்கள் அருணகிரிநாதர் கந்தர் அலங்காரம். ஆக அரிசியின் அளவாவது கொடு நாலடியார். ஆக என்ன ஏன் கொடுக்கணுமா? ஈயாதார் மறுபிறப்பில் வறியராய் வருந்துவர். நீ கொடுக்காம இருந்தா அடுத்த பிறப்பில் ஏழையாய் வருந்துவாய். ஆக அது தவிர்க்கப்பட வேண்டுமென்றால், நாம் மறுபிறப்பில் வருந்தாமல் இருக்க வேண்டுமென்றால் இப்பொழுது சிறிதளவாவது கொடுக்க வேண்டும். முயற்சி செய்வோமா? நன்றி, வணக்கம்.